செடியில் பூ வெடிச்சிருந்ததுன்னா அதை கடைசி வரைக்கும் பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு கடைசியாக தாங்க போய் அந்த பூவையே நாங்கள் கட் பண்ணுவோம். என்னைக்காவது ஒரு நாள் நானாக கட் பண்ண போனால் கூட ஹஸ்பண்ட் சொல்லிடுவார், விடு விடு செடியில் அழகாக இருக்குது அதெல்லாம் கட் பண்ணாத அப்படின்ட்டுவார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது உடனே செடியில் போய் எல்லாம் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதில் இருக்கிறதுலே இப்போ ஒரு ரெண்டு நாளில் கொட்டிடும் அப்படிங்கிற மாதிரியான ஃப்ளவர்லாம் பொறிச்சிட்டு வந்துடுவேன். எதுக்குன்னா எனக்கு பூ கட்டுறது ரொம்ப பிடிக்குங்க. என்ன மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் அப்படியே ஃப்ரீயாக இருக்க டைமில் உட்காந்து அது என்ன மாதிரி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இன்றைக்கி ரெண்டு டிசைன் மேக் பண்ணேன். ஒன்று வந்து மல்லிகைப்பூ வந்துட்டு வீட்டில் டெய்லி பூத்திருந்ததை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அது ஒரு கொஞ்சம் பூ கிடச்சிது. அது கூட இந்த ரோஸையை வச்சு ஒரு காம்பினேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தேன். அதில் ஒரு டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா உடனே எடுத்து தலையில் வச்சிட்டேன். பூ தலையில் வைக்கிறது யாருக்கு தாங்க பிடிக்காது சொல்லுங்கள். ஈவினிங் வந்துட்டு Mall ku போகலான்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்படியே பூவோட தான் வருவேன்னு சொல்லியிருந்தேன். என்னது ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் Mall ku பூ வச்சுட்டு வரையா அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கேட்குறாரு. ஏங்க Mall ku போகும்போது தலையில் பூ வைக்கக்கூடாதா என்ன, நீங்கள் சொல்லுங்கள்.